Rishabam Rasi palan 28/1/2025 முதல் 31/5/2025 வரை. மீன ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் சேர்க்கையும் இவர்கள் அனைவரையும் கேது பகவான் பார்க்கும் நிலையும். ரிஷபம் ராசி பலன். சத்தியார் கோயிலிடம் பலம் சாதித்தால் மத்தியானத்திலே வாத்தியம் கேட்கலாம். தித்தித்த கூத்துஞ்சிவனும் வெளிப்படும் சத்தியம் சொன்னோம் சதா நந்தி ஆணையே. ஆன்மாவிற்கு அழிவில்லை. ஒருவன் சத்திய பாதையில் செல்வதுதான் சிறந்த வழி. எந்த ஒரு கர்மாவானது, அதாவது செயலானது, இருவினை பந்த பாசங்களை அறுக்குமோ அதுவே உத்தம கர்மம். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் பயன் கருதாது செய்தல் வேண்டும். எதை நீ கொடுத்தாயோ, எதை நீ இழந்தாயோ, எல்லாமே இந்த உலகில் இருந்துதான் உனக்கு கிடைத்தது. ஆகவே கலக்கமோ கவலையோ தேவையா? உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும், உயிர் இல்லாதவைகள் அனைத்தும், காண்பது அனைத்தும், காணாதது அனைத்தும் நானே என்று கீதா உபதேசம் கூறிய கண்ணன், அதாவது கீதையின் நாயகன், அதாவது கிருஷ்ண பரமாத்மா பிறந்த ராசி ரிஷபம்தான். ஆகவே இந்த ராசியில் பிறந்த நீங்கள் கடமையை செய்வதில் முதல் இடத்தில் இருப்பீர்கள். தேவையான நேரத்தில் கடும் கோபம் காட்டுவீர்கள். உலகின் முதல் காதல் ராசி ரிஷபம்தான். காதல் என்பது காலமெல்லாம் தொடர வேண்டிய அன்பு பாச பயணம் என்பதை உணர்ந்தவர்கள் நீங்கள்தான். காதல் என்பது இதயத்தில் அழியாதது. காதல் என்பது இருவர் மனமும் ஒன்றானது. காதல் என்பது காந்த சக்தியை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது. காதல் என்பது ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வைக்கும் வானவில் போன்றது. காதல் என்பது தெய்வீகமானது.
வெற்றியடைந்த காதல் கோவிலாகும். காதலால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேதனையும் வராத காதலே சிறந்தது. உறவுகள் சம்மதத்துடன் காதலிப்பதே சிறந்த காதல். காதலிலே இருவருக்கும் ஒருவரை ஒருவர் புரிதல் வேண்டும். இப்படி காதலை பற்றி உயர்ந்த கருத்தாழம் கொண்டவர் நீங்கள்தான். இறைவனே அன்புக்கு அடிமைதான். சிலர் அவரவர்க்கு பிடித்த தெய்வத்திடம் அன்பும் பக்தியும் காதலும் கொண்டிருப்பார்கள். கலை உணர்வு மிக்கவர்களாக திகழ்வார்கள். ஆடல், பாடல், இசை, நாடகம் இவற்றில் வல்லவராக இருப்பீர்கள். வெள்ளித்திரையில் முன்னணி நடிகர்களாக திகழ்பவர்கள் நீங்கள்தான். லட்சியம் இல்லாத மனிதன் எங்கு செல்கிறோம் என்பது தெரியாதவராகி விடுவான் என்பதை உணர்ந்தவர்கள் நீங்கள்தான். இந்த நேரம் அருமையான நேரம். எல்லோரும் வியக்கும் அதிசயமான மாற்றங்கள் பல நிகழ்த்தப் போகிறீர்கள். சிலர் அரசியல் விளையாட்டில் வெற்றி அடையப் போகிறீர்கள். தயங்கினால் வரவேண்டிய வாய்ப்புகள் பறிபோகிவிடும் என்பதை புரிந்தவர்கள் நீங்கள்தான். நல்ல நண்பனை தேர்ந்தெடுத்து அவனிடம் மட்டுமே பழகுங்கள். ஒவ்வொரு நாளும் உன் தகுதியை வளர்த்து கொண்டால் உயர்வது நிச்சயம். உயர்வதற்கு பாதை தெரியவில்லையே என்று கவலைப்படாதே. நீ நினைத்தால் பாதையை உருவாக்கலாம். அதற்கான நேரம் இதுதான். உங்கள் வேலையில் உற்சாகத்தை காட்டுங்கள். சந்தர்ப்பம் தானே வரும். ரிஷபராசிக்கு 11ஆம் இடமான மீனராசியிலே கிரகங்கள் கூட்டம். சின்ன சின்ன ஆசை, பெரிய பெரிய ஆசை, அபிலாசைகள் அனைத்தும் இறையருளால் சித்திக்கும் இடம் ஆகும். சுக்கிர பகவான் உச்சம் அடையப் போகிறார். இது ஒன்று போதும் உங்களுக்கு வேண்டியவைகள் அனைத்தும் வாரி வழங்க. உயர் படிப்பு, வெளிநாட்டில் படிக்க வேண்டுமா? படிக்கலாம். வெளிநாட்டில் வேலை பார்க்க முயற்சியை எடுங்கள், வெற்றி கிட்டும். சொந்த தொழில் தொடங்க வேண்டுமா? முயன்று பார், நடக்கும்.
படித்துவிட்டு வேலை தேடுகிறாயா? தேடலை அதிகப்படுத்து. தேடினால் கிடைக்காதது எது? உறவுகள் உங்களுக்கு உதவும் நேரம். நீங்களும் அவர்களுக்கு உதவும் நேரம். வெளிநாட்டில் சிலருக்கு குடியுரிமை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பல தொழில்கள், பல முதலீடுகள் செய்து வருமானத்தை கூட்டும் நேரம். அரசியலில் இருப்பவரா நீங்கள்? உயர் பதவி காத்திருக்கிறது. அன்பு முகம், இனிய பேச்சு, உண்மை பேச்சு கொண்டவர் நீங்கள்தான். பிரச்சனையே உங்களுக்கு சாதனையாக மாறும் காலம் இதுதான். கிராமங்களிலும் நகரங்களிலும் சொத்துக்கள் குவியும் நேரம். தன் சொந்த பணத்தை ஆன்மீகம், நூலகம் அமைத்தல் போன்ற காரியங்களுக்கு செலவு செய்து தனக்கு பிற்காலத்தில் புகழ் சேர்த்துக் கொள்வீர்கள். மனைவிக்கு வேண்டிய தங்கமும் வைரமும் நகையும் வாங்கிக் கொடுத்து மகிழ்வீர்கள். குழந்தைகளின் முன்னேற்ற பாதைக்கு செலவு செய்து மகிழ்வீர்கள். சட்ட வல்லுநர்கள் பல விதத்திலும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். சுக்கிரனும் புதனும் சேர்க்கை திடீர் பணம் கிட்டும். விலை உயர்ந்த சொகுசுக்கார், நீச்சல் குளத்துடன் கூடிய இல்லம் சொந்தமாக அமையும். 11இல் வரும் காலம் சனி பகவான் மறைந்தவர் சொத்து கிட்டும் வாய்ப்பை தருவார். 11இல் ராகு பகவான் மேடையில் முழங்கும் பேச்சு அமையும். 11இல் புத பகவான் வேலை செய்யும் இடத்தில் GM பதவி கிட்டும். 11இல் சூரிய பகவான் சிவன் அருள் வலிய வந்து கிட்டும் நேரம். 11இல் சனி பகவான் விவசாய நிலம் சொந்தம் ஆகும். 11ஆம் இடம் வலுப்பெறுவதால் சிலருக்கு இரண்டாவது திருமணம் நடக்கலாம். சிலர் தவறான காரியங்களை செய்துவிட்டால் கிரக நிலைகள் மாறும்போது துன்பப்பட வேண்டி வரும். ஆகவே எதை செய்தாலும் பின் விளைவுகளை யோசித்தே செய்தல் வேண்டும். அவர் அவர்கள் ஜாதக வலுவை பொறுத்தே நான் சொன்ன நல்ல பலன்கள் அதிகமாகவும் குறைவாகவும் நடக்கும். எதை செய்வதாக இருந்தாலும் யோசித்தே செய்வது சிறந்தது. வேலை, மனம், உடல் இவற்றை துன்பம் வராமல் செயல்களை செய்வதே சிறந்தது. முன்னேற்றத்திற்கான சிறந்த வழி அதுவே. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், செயலில் இறங்கு, வெற்றி நிச்சயம்.
ஹனுமன் காயத்ரி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஹரிமர்க்கட மர்க்கடாய வம் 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 சர்வ ஜனம் மே வஷ்யாகர்ஷணம் குரு குரு வௌஷட் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தினம் 108 முறை ஜபம் செய்ய விரும்பியவைகள் அனைத்தும் தருவார் ஹனுமன்.